வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம், சினிமாங்கிறது ஒரு பெரிய கடல். அதுல நீந்தி கரை சேர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. குறிப்பா சின்ன திரையில நம்ம வீட்டில் இருக்கிற டிவியில தினமும் நம்ம பார்த்து பழகின ஒரு முகம் திடீர்னு எழுபது எம்எம் திரையில ஹீரோவா வர்றப்போ அவங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்கள பார்த்து ரசிச்ச நமக்கும் ஒரு விதமான சந்தோஷமும் எதிர்பார்ப்பும் இருக்கும். சந்தானம், சிவகார்த்திகேயன், பிரியா பவானி சங்கர், கவின்னு இந்த லிஸ்ட் ரொம்ப பெருசு. அந்த வரிசையில பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் மூலமா கதிர் என்ற கதாபாத்திரத்துல நம்ம எல்லா வீட்டிலையும் ஒரு புள்ளையா தம்பியா இடம் பிடிச்ச Kumaran Thangaraj இப்போ ஹீரோவா அவதாரம் எடுத்திருக்கிற படம் தான் Kumaara Sambavam. படத்தோட டைட்டில கேட்ட உடனேயே ஒரு காமெடி படம் மாதிரி தோணுது. ஆனா போஸ்டரை பார்த்தா ஒரு கிரைம் த்ரில்லர் மாதிரி ஒரு ஃபீல். டீசர் ட்ரெய்லர்னு பார்த்தா இது ரெண்டும் கலந்த ஒரு கலவையா தெரியுது. அப்போ இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் என்னதான் சொல்ல வராரு? சின்ன திரையில ஜெயிச்ச குமரன் வெள்ளித்திரையில ஜெயிச்சாரா? இந்த Kumaara Sambavam உண்மையிலே ஒரு சம்பவமா இல்ல சறுக்கலா? வாங்க, ஒரு டீ கடையில உட்காந்து நண்பர்கள் கிட்ட பேசுற மாதிரி இந்த படத்தை இன்ச் பை இன்ச்சா ஆழமா விரிவாக அலசி ஆராய்ந்து ஒரு முழுமையான போஸ்ட்மார்ட்டம் செய்யலாம். சரி, எந்த ஒரு விமர்சனத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி கதை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதனால வழக்கம் போல யாரு மனசும் புண்படாத வகையில படத்தோட கதையை மட்டும் ஸ்பாய்லர்ஸ் இல்லாம விரிவா பார்ப்போம். கதையோட மையம் மூணே மூன்று கதாபாத்திரங்கள் தான். முதலாள் இளங்கோ குமரவேல், வயசானவர், ஆனா சமூகத்துல நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்கிற ஒரு புரட்சியாளர். ரெண்டாவது ஆள் G.M. Kumar, அவரும் ஒரு பெரியவர் தான். இளங்கோ குமரவேலோட நல்ல குணத்தை பார்த்து தன்னோட வீட்ல அவரை குடியமர்த்தி ஒரு அண்ணன் தம்பி மாதிரி பாசமா பழகுற ஒரு நல்ல மனுஷன். மூணாவது ஆள் நம்ம ஹீரோ Kumaran Thangaraj. இவர் G.M. குமாரோட செல்ல பேரன். இவரோட ஒரே லட்சியம், கனவு, வாழ்க்கை எல்லாமே சினிமா டைரக்டர் ஆகணுங்கிறது தான். தாத்தாக்கும் பேரனுக்கும் பாசம் இருந்தாலும் இந்த தாத்தாவோட நண்பர் இளங்கோ குமரவேலுக்கும் நம்ம ஹீரோவுக்கும் ஆரம்பத்துல இருந்தே கீரியும் பாம்பும் தான். அவரோட சமூக சீர்திருத்த பேச்செல்லாம் நம்ம ஹீரோக்கு சுத்தமா பிடிக்காது. வேலையை பார்த்துட்டு போங்க தாத்தான்னு சொல்ற டைப்பு. இப்படி இவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கிறப்போ ஒரு திருப்பு முனை வருது. தாம் பேரன் எப்படியாவது டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுற தாத்தா G.M. Kumar தன்னோட சொத்தான அந்த வீட்டையே வித்து அந்த பணத்தை ஹீரோ கிட்ட கொடுக்க முடிவெடுக்கிறாரு. ஆனா அதுல ஒரு கண்டிஷன் வைக்கிறாரு. அந்த சொத்துல ஒரு குறிப்பிட்ட பங்கை தான் நண்பர் இளங்கோ குமரவேலுக்கும் கொடுக்கணும்னு ஒரு உயில் எழுதி வைக்கிறாரு. சரியாக இந்த நேரத்துல தான் யாரும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடக்குது. இளங்கோ குமரவேல் தன்னோட வீட்ல மர்மமான முறையில இறந்து கிடக்கிறாரு. இப்ப மொத்த சந்தேக பார்வையும் யார் மேல திரும்பும்? ஆப்வியஸா அவரை கண்டாலே பிடிக்காத, சொத்து பங்கு போயிடுமேன்னு நினைக்க வாய்ப்பு இருக்கிற நம்ம ஹீரோ குமரன் மேல தான் திரும்புது. போலீஸ் விசாரணை ஆரம்பிக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் ஹீரோவை ஒரு கொலகார மாதிரி பாக்குறாங்க. உண்மையிலே இளங்கோ குமரவேலை கொலை செஞ்சது யாரு? அது கொலையா, தற்கொலையா, இல்ல இயல்பான மரணமா? இந்த பழியிலிருந்து நம்ம ஹீரோ எப்படி வெளியே வந்தாரு? அவர் நினைச்ச மாதிரி டைரக்டர் ஆனாரா இல்லையா? இந்த கேள்விகளுக்கு சீரியஸான ஒரு கிரைம் த்ரில்லர் டோன்ல பதில் சொல்லாம Bala Saravanan காமெடியை தூவி ஒரு கலகலப்பான பாதையில பதில் சொல்றது தான் இந்த Kumaara Sambavam திரைப்படத்தோட மொத்த கதை.
சரி, கதை கேட்க ஒரு வித்தியாசமான முயற்சி மாதிரி தெரியுது. அது திரையில எப்படி வந்திருக்கு? முதல்ல படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ், நம்மளை இம்ப்ரெஸ் பண்ண விஷயங்கள் என்னென்னு ஆழமா பார்ப்போம். முதலாவது, ஒரு அறிமுக ஹீரோவா குமரன் மேல ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. ஏன்னா அவரை கதிருங்கிற ஒரு கதாபாத்திரத்தோட பிம்பத்துல இருந்து பிரிச்சு பார்க்க வைக்கணும். அந்த விஷயத்துல அவர் ஜெயிக்க ஒரு நேர்மையான முயற்சி பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். இது ஏதோ சூப்பர் ஹீரோ படம் கிடையாது. ஒரு சாதாரண இளைஞன் டைரக்டர் கனவோட சுத்துறது, தாத்தா கிட்ட செல்லமா சண்டை போடுறது, திடீர்னு ஒரு கொலப்பழியில மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுன்னு தன்னோட கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அதை மிக சரியா கொடுத்திருக்காரு. குறிப்பா Bala Saravanan கூட வர்ற காமெடி காட்சிகள்ல அவரோட டைமிங் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதே சமயம் போலீஸ் விசாரணை, கொலப்பழின்னு வர்ற சீரியஸான காட்சிகள்ல அந்த பதற்றத்தையும் பயத்தையும் முகத்துல இயல்பா கொண்டு வந்திருக்காரு. பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல பார்த்த அதே எமோஷனல் ஆக்டிங் இங்கேயும் அவருக்கு கை கொடுத்துருக்கு. ஆக்ஷன் காட்சிகள்ல இன்னும் கொஞ்சம் மெனக்கட்டிருக்கலாம். ஆனா ஒரு முதல் பட ஹீரோவா கதைக்கு தேவையான நடிப்பை வழங்கி தன்னோட பங்கு நிறைவா செஞ்சிருக்காரு. இது ஒரு சிறப்பான தொடக்கம். ரெண்டாவது, ஒரு கப்பலுக்கு நங்கூரம் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி ஒரு புது ஹீரோவோட படத்துக்கு அனுபவமிக்க துணை நடிகர்கள் ரொம்ப முக்கியம். அந்த வகையில G.M. குமாரும் இளங்கோ குமரவேலும் படத்தோட ரெண்டு பெரிய தூண்களா நிக்கிறாங்க. G.M. Kumar அந்த பாசமான தாத்தா கதாபாத்திரத்துல அப்படியே வாழ்ந்திருக்காரு. பேரனுக்காக உருகிறதா இருந்தாலும் சரி, நண்பனுக்காக பரிந்து பேசுறதா இருந்தாலும் சரி, அவரோட அனுபவ நடிப்பு பல காட்சிகளுக்கு உயிர் கொடுத்திருக்கு. இளங்கோ குமரவேல் குறைவான காட்சிகள்ல வந்தாலும் தன்னோட கதாபாத்திரத்தோட தன்மையை ஆழமா பதிவு செஞ்சுட்டு போறாரு. அவரோட அந்த நேர்மையும் கொள்கை பிடிப்பும் அவர் இறந்த பிறகு கூட கதை முழுக்க பயணம் செய்யுது. இந்த ரெண்டு சீனியர் ஆர்டிஸ்டுகளும் குமரன் தங்கராஜுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் சிஸ்டமா இருந்து படத்தோட இமோஷனல் கனெக்டை வலுவா பிடிச்சு வச்சிருக்காங்க. மூணாவது, இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் செஞ்ச ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் இதுதான்னு நான் நினைக்கிறேன். இதே கதையை ஒரு டார்க் சீரியஸ் கிரைம் த்ரில்லரா எடுத்திருந்தா அது ரொம்பவே வழக்கமான ஒரு படமா மாறி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு கொலை விசாரணையை காமெடியோட கலந்து சொல்றேன்னு அவர் எடுத்த முடிவு தான் படத்தோட பெரிய பிளஸ். இந்த காமெடி பொறுப்பை Bala Saravanan தான் தோள்களில் தூக்கி சுமக்கிறாரு. ஹீரோ கொலைப்பழியில மாட்டிக்கிட்டா அவனோட நண்பன் எவ்வளவு தூரம் சப்போர்ட் ஆயிருப்பான், அதே நேரம் எப்படியெல்லாம் அவனை வச்சு செய்வான்னு தன்னோட வழக்கமான உடல் மொழியிலையும் டைமிங் கவுண்டர்களையும் நம்மள சிரிக்க வைக்கிறாரு. சில இடங்கள்ல காமெடி கொஞ்சம் ஓவர் டோஸா இருந்தாலும் படத்தோட சீரியஸ் டோனை குறைச்சு ஒரு லைட் ஹார்ட்டட் என்டர்டெய்னரா மாத்துறதுக்கு இந்த காமெடி ட்ராக் ரொம்பவே உதவி இருக்கு. சரி, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிற ஒரு படத்துல குறைகளே இல்லையான்னு கேட்டா அங்கதான் படத்தோட பெரிய பிரச்சனையா ஆரம்பிக்குது. சில முக்கியமான மைனஸ் பாயிண்ட்ஸ் படத்தோட மொத்த அனுபவத்தையும் கொஞ்சம் டேமேஜ் பண்ணுது. அது என்னென்னு இப்ப ஆழமா பார்ப்போம். முதலாவது, ஒரு படத்தோட ஆன்மாவே அதோட திரைக்கதை தான். இங்க ஒரு நல்ல ஒன்லைன் கையில கிடைச்சிருந்தும் அதை ஒரு விறுவிறுப்பான திரைக்கதையா மாத்துறதுல இயக்குனர் கோட்டை விட்டுட்டாரு. முதல் பாதி கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்துறதுக்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற உறவை சொல்றதுக்குமே ரொம்ப ரொம்ப மெதுவா நகருது. தேவையில்லாத காட்சிகள், நீளமான சம்பாஷணைகள்னு நம்ம பொறுமையை ரொம்பவே சோதிக்குது.
ஒரு கிரைம் த்ரில்லர் படத்தோட சுவாரஸ்யமே அடுத்து என்ன நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான். ஆனா இந்த படத்துல பல காட்சிகள் ரொம்பவே கணிக்கக்கூடிய வகையில இருக்கு. ஓ, இதுக்கப்புறம் இதுதான் நடக்கும்னு நம்மளால ஈஸியா கெஸ் பண்ண முடியுது. கொலை நடந்த பிறகு கூட விசாரணை ரொம்ப மெத்தனமா, எந்தவித சுவாரஸ்யமும் இல்லாம நகர்றது படத்தோட பெரிய பலவீனம். ஒரு த்ரில்லர் படத்துல த்ரில்லே இல்லைன்னா எப்படி? ரெண்டாவது, இந்த விமர்சனத்தை நான் ரொம்ப கவனமா முன்வைக்கிறேன். குமரன் சின்ன திரையிலிருந்து வந்ததால இதை சொல்லல. படத்தோட மேக்கிங் ஸ்டைல் பல இடங்கள்ல நமக்கு ஒரு மெகா சீரியல் பார்க்குற உணர்வை தருது. ஒரு இமோஷனல் சீன்னா ரொம்ப நேரம் க்ளோஸ் அப் ஷாட்லேயே இருக்கிறது, பின்னணியில ஒரே மாதிரியான சோகமான இசையை ஓட விடுறது, வசனங்கள் ரொம்ப நாடகத்தனமா இருக்கிறதுன்னு பல காட்சிகள் சினிமாவுக்கான அந்த பிரம்மாண்டத்தையும் இயல்பு தன்மையும் இழந்து நிக்குது. ஒரே விஷயத்த வேற வேற கதாபாத்திரங்கள் திரும்ப திரும்ப பேசுறது நமக்கு ஒரு கட்டத்துக்கு மேல சலிப்பை தருது. இந்த சீரியல் மேக்கிங் படத்தோட சினிமேட்டிக் அனுபவத்தை வெகுவா குறைக்குது. மூணாவது, இன்றைய காலகட்டத்தில் ஒரு நல்ல கதை மட்டும் போதாது, அதை சொல்ற விதமும் ரொம்ப முக்கியம். அந்த வகையில படத்தோட தொழில்நுட்ப அம்சங்கள் சுமார் ரகம்தான். ஜெகதீஷ் சுந்தரமூர்த்தியோட ஒளிப்பதிவு ஓகே ரகம். சில காட்சிகள்ல நல்லா இருந்தாலும் பல இடங்கள்ல ஒரு இயல்பான டெலிவிஷன் தொடரின் ஒளிப்பதிவு போலவே இருக்கு. அச்சுராஜாமணியின் இசையில பாடல்கள் கேட்கிற மாதிரி இருக்கு. ஆனா பின்னணி இசை தான் பெரிய குறை. பல காட்சிகளோட எமோஷனை கூட்டாம மாறா ரொம்ப சத்தமா ஒலிச்சு அந்த காட்சியோட தாக்கத்தையே குறைக்குது. எடிட்டிங் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா இருந்திருந்தா முதல் பாதியோட நீளத்தை குறைச்சு படத்தை இன்னும் விறுவிறுப்பா ஆக்கியிருக்கலாம். சோ இவ்வளவு நிறைகளையும் குறைகளையும் ஆழமா அலசிட்டோம். இப்ப கடைசி கேள்விக்கு வருவோம். இந்த Kumaara Sambavam படத்தை தியேட்டர்ல உங்க காசு நேரத்தை செலவழிச்சு பார்க்கலாமா வேண்டாமான்னு இங்க நான் ரெண்டு விதமா பதில் சொல்றேன். நீங்க ஒரு பக்கா கிரைம் த்ரில்லர் ரசிகரா ராட்சசன், துருவங்கள் பதினாறு மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான விறுவிறுப்பான திரைக்கதை, கணிக்க முடியாத திருப்பங்கள் கொண்ட ஒரு படத்தை எதிர்பார்த்து போனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் ஏமாற்றம் தான் மிஞ்சும். இந்த படம் உங்களுக்கானது இல்லை. ஆனா நீங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் குமரன் தங்கராஜோட தீவிர ரசிகரா இருந்து அவரோட முதல் சினிமா முயற்சியை ஆதரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாம வீக்கெண்ட்ல குடும்பத்தோட உட்காந்து கொஞ்சம் காமெடி கொஞ்சம் சென்டிமெண்ட்னு ஒரு டைம் பாஸ் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க தாராளமா இந்த Kumaara Sambavam படத்துக்கு ஒரு டிக்கெட் எடுக்கலாம். இது உங்களை முழுசா திருப்திப்படுத்தாவிட்டாலும் நிச்சயம் பெரிய அளவுல ஏமாத்தாது. மொத்தத்துல Kumaara Sambavam என்பது ஒரு நல்ல திறமையான நடிகரை கொண்ட சுவாரஸ்யமான ஒரு ஒன்லைனை கொண்ட ஆனா பலவீனமான திரைக்கதை மற்றும் சீரியல் தன்மையால் பாதிக்கப்பட்ட ஒரு சுமாரான முயற்சி. இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டிருந்தா இந்த படம் குடும்ப ரசிகர்கள் கொண்டாடும் ஒரு வெற்றிகரமான சம்பவமா மாறி இருக்கும். இப்போதைக்கு இது ஒரு நடந்து முடிஞ்ச சம்பவம் மட்டுமே. நம்ம சேனல் ரேட்டிங் அஞ்சுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு. குமரனின் நேர்மையான முயற்சிக்கும் சீனியர் நடிகர்களுக்காகவும் ஒரு ஸ்டார். காமெடி கலந்த கதைக்களம் என்ற முயற்சிக்கு ஒரு ஸ்டார். ஒரு முறை பார்க்கலாம் என்ற டைம் பாஸ் கேட்டகரிக்காக ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார். மொத்தம் ரெண்டு ஸ்டார்கள். சரி மக்களே, இதுதான் Kumaara Sambavam படத்தை பற்றிய எங்களோட விரிவான ஆழமான பார்வை. நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு படத்துல பிடிச்ச பிடிக்காத விஷயங்கள் என்ன, உங்க கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு தரமான படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.